குவைத் நாட்டில் சமீபத்தில் நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சுமார் நாற்பத்தாறு லட்சம் பேர் அங்கு வசித்து வருகிறார்கள். அதில் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வெளிநாடுகளிலிருந்து அங்கு வந்து வேலை செய்யும் நபர்களாகும். குவைத் நாட்டின் பொதுத்துறை நிறுவனங்களில் மட்டும் சுமார் நான்கு புள்ளி எட்டு லட்சம் பேர் வேலை செய்து வருகிறார்கள். இதில் இருபத்தி மூன்று சதவீதம் பேர் வெளிநாட்டவர்களாகும். இவ்வளவு அதிகமான விகிதத்தில் வேறு எந்த வளைகுடா நாடுகளிலும் வெளிநாட்டு மக்கள் வேலை செய்யவில்லை. இதன் மூலம் வெளிநாட்டு மக்களுக்கு அளித்து வரும் முக்கியத்துவத்தை நன்கு நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் தனது கொள்கையில் படிப்படியாக மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது உள்நாட்டு மக்களுக்கு அதிகப்படியான வேலைவாய்ப்பை அளிக்க குவைத் அரசு திட்டமிட்டுள்ளது. இதனையொட்டி வெளிநாட்டு மக்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் வேலைவாய்ப்பு குறைந்து வருகிறது. ஏனெனில் சொந்த நாட்டை விட வெளிநாட்டு மக்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பதாக விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் உட்கட்டமைப்பு சார்ந்த வேலைகளுக்கு உள்நாட்டில் போதிய அளவில் ஆட்கள் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இறுதி சடங்கு துறையில் முப்பத்தாறு பதவிகளில் ஆயிரத்தி தொன்னூறு காலி பணியிடங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதவிகளுக்கு உள்நாட்டு மக்களுக்கும் வெளிநாட்டு மக்களுக்கும் வாய்ப்பு வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இறந்தவர்களின் உடலை குவைத் நாட்டு மரபுப்படி உரிய சடங்குகளை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்படுகிறது என்றும், மேலும் இறந்தவர்களின் உடலை கொண்டு செல்லும் வாகன ஓட்டுநர்களும் தேவைப்படுவதாக கூறியுள்ளது. மேலும் நகராட்சி நிர்வாகத்துறையில் காலியிடங்கள் இருப்பதாகவும் இதில் குவைத் நாட்டு மக்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இது தவிர அக்கவுண்டர்கள், பொறியாளர்கள், மின் வாரிய ஊழியர்கள், மெக்கானிக்கர்கள் உள்ளிட்ட பதவிகளுக்கு வெளிநாட்டு ஆட்கள் தேவைப்படுவதாகவும் இதில் உள்நாட்டு மக்களும் விண்ணப்பிக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் இது குறித்த தகவல்களை அறிய விரும்பும் நபர்கள் குவைத் அரசு வேலைவாய்ப்பு அலுவலகங்களை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்துள்ளதால் புதிய பட்ஜெட் தயாரிப்பதற்காக வேலைகளில் குவைத் அரசு ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக சம்பளம் மற்றும் நிவாரண தொகைக்காக மட்டும் நூற்றி தொன்னூறு மில்லியன் குவைத் தினார் அளவிற்கு நிதி ஒதுக்க முடிவு செய்துள்ளது. இது கடந்த ஆண்டை காட்டிலும் ஒன்பது மில்லியன் அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.